வணக்கம். மற்றும் ஒரு தேர்தல் கால சிறப்பு நேரலையோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். இது இலங்கை இலங்கை திருநாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தலின் பெறுபேறுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது, உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கின்றன. உத்தியோகபூர்வமான முடிவுகளின் அடிப்படையில் தான் நாங்கள் தேர்தல் முடிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இலங்கை தேர்தல் திணைக்களத்தின் தேர்தல் ஆணைக்குழுவின் முடிவுகளின்படி அடிப்படையில் நாங்கள் வெளி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் இறுதியாக மாத்தறை மாவட்டம் வெலிகம தேர்தல் தொகுதியின் முடிவு வெளியிடப்பட்டிருக்கின்றது. மாத்தறை மாவட்டம் வெலிகம தேர்தல் தொகுதி என்பது கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு கோட்டையாக இருந்துள்ளது. இதன் அடிப்படையில் இங்கே anurakumara disanayage நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளினை பெற்று முன்னிலை வகிக்கின்றார். அதேபோல் sajith premadasa இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு வாக்குகளினை பெற்று முன்னிலை வகி இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதேபோல் ranil Wickremesinghe பத்தாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளினை பெற்று மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதேபோல் நாமல் ராஜபக்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளினை பெற்று நான்காம் இடத்தில் உள்ளார். இது வந்து ராஜபக்ச குடும்பத்தின் ராஜபக்ச ரெஜிமெண்ட் என்று சொல்வார்கள். அவர்களின் வெலிகம தேர்தல் தொகுதி வெலிகம தேர்தல் தொகுதியில் கடந்த காலங்களில் கோட்டாபய ராஜபக்ச அது அதிகமான வாக்குகளினை பெற்றிருந்தமையினை காணக்கூடியதாக இருந்தது. இம்முறை சற்று அதாவது ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு அரசியலில் ஒரு மாற்றம் வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முடிவினை மக்கள் எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த மக்களின் முடிவின் அடிப்படையில் இந்த வெலிகம தேர்தல் தொகுதியினை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது, அதாவது இரண்டு போட்டியாளர்கள் என்ற நிலையில் இருந்தது. sajith premadasa, கோட்டாபய ராஜபக்ச ஆகிய இரண்டு போட்டியாளர்கள் தான் முன்னிலையில் இருந்தார்கள். அதன் போது மாத்தளை மாத்தறை வெலிகம தேர்தல் தொகுதியில் கோட்டாபய ராஜபக்ச ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகளினை பெற்றிருந்தார். அறுபத்தி ஐந்து தசம் ஒன் ஒன்பது மூன்று என்கின்ற சதவீதத்தில் அது காணப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது anurakumara disanayage ஒரு அது அந்த கோட்டாபய ராஜபக்ச பெற்றுக்கொண்ட வாக்குகள் அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஐம்பத்தி மூன்று தசம் ஏழு சதவீத அடிப்படையில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளினை அந்த தேர்தல் தொகுதியில் அவர் பெற்றிருக்கின்றார். அதே போல் சஜித் பிரேமதாசாவை பார்த்தால் வெலிகம தேர்தல் தொகுதியில் இருபத்தி மூவாயிரத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளினை பெற்று இருபத்தி ஒன்பது சதவீதம் அடிப்படையில் காணப்பட்டார். இதில் முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும், anurakumara disanayage மாத்தறையின் வெலிகம தேர்தல் தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளினை மட்டும்தான் பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை அவர் அதிகமான வாக்குகளினை அந்த இடத்தில் பெற்றிருப்பது நாட்டு மக்களின் மாற்றத்தினை, அதாவது தென்னிலங்கை சிங்கள மக்களது மாற்றத்தினை காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னதாக தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் வந்து கொண்டிருந்த போது தபால் மூலமான வாக்களிப்பினை விட மக்களது தொகுதி வாரியான வாக்களிப்பில் தான் சில மாற்றங்கள் வரும் என்று பலரும் கூறியிருந்தார்கள். ஆனாலும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய தொகுதி வாரியான மதிப்பீட்டின் போது கூட, தொகுதி வாரியான முடிவுகளின் அடிப்படையில் கூட anurakumara disanayage இந்த இரண்டு பிரதானமான போட்டியாளர்கள் பெரிதாக சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்த தேர்தல் காலத்தில், தேர்தல் பிரச்சார காலத்தில் இலங்கை புலனாய்வுத்துறை கூட இந்த இதில் யார் வருவார்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு பாரிய குழப்ப நிலை இருப்பதாக கூட கூறியிருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த மூன்று போட்டியாளர்களுமே சமநிலையில் இருப்பதனால் இதில் இவர்களில் யார் முன்னிலை பெறுவார்கள் என்கின்ற ஒரு குழப்ப நிலை இருந்ததாக கூறப்பட்டது. ஆனாலும் தற்போது வரக்கூடிய அந்த முடிவுகளினை நாங்கள் பார்க்கின்ற போது anurakumara disanayage தன்னோடு போட்டியிட்ட இந்த இரண்டு போட்டியாளர்கள், அதாவது தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க, அதேபோல் எதிர்க்கட்சி தலைவர் sajith premadasa ஆகிய இருவரையும் இருவருக்கும் இடையில் பல பல இடைவெளி விட்டு முன்னிலை வகிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றொரு புறமாக ராஜபக்ச, அதாவது மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான நாமல் ராஜபக்ச இந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தாலும், அதாவது பிரதானமான ஒரு கட்சியாக இருந்தது இந்த அதாவது பொதுஜன பெரமுனவின் மொட்டு கட்சி. அதாவது மொட்டு கட்சி என்று சொன்னால் ஒரு முன்னிலையில் இருந்த ஒரு கட்சி. தற்போது பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு சதவீதம் இரண்டு சதவீதத்தினை விட அதிகமாக இந்த மொட்டு கட்சியினால் முன்னேற முடியாமல் இருக்கின்றது ஒவ்வொரு தேர்தல் தொகுதியிலும். ஆகவே இந்த தேர்தல் தொகுதியில் இந்த தேர்தலில் மக்கள் ஒரு மாற்றத்தினை வேண்டி வாக்களித்திருப்பதை நாங்கள் இங்கே சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கின்றது. மாத்தறை மாவட்டத்தின் வெலிகம தேர்தல் தொகுதிக்குரிய முடிவுதான் அது. தற்பொழுது அதிகமாக